அமைச்சர் palanivel Thyagarajan எப்படி பேசுவாரு அப்படின்றது தெரியும். ஆனாலும் ஒரு பிரைவேட் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூக்காக அவர் அப்படியே அழைக்கப்பட்டவர் இப்படி எல்லாருக்கும் சம பல்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு எல்லாருமே பேசும் பொருளா இப்ப மாறி இருக்கு. சோ கரன் தபார் அப்படின்ற இந்த செம்மையான ஒரு ஃபேமஸான இன்டர்வியூவர் என்ன பண்றாரு, ஹோஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்கிறாரு. ரெண்டு மொழி கொள்கை தான் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்களே தமிழகத்துல, ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்க? மூணு மொழி கத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும், எல்லா கண்ட்ரீஸ்லயும் சாரி கண்ட்ரீஸ் கிடையாது எல்லா மாநிலங்கள்லயும் எவ்வளவு அழகா பின்பற்றாங்க, நீங்க மட்டும் ஏங்க அவ்வளவு ஸ்டபனா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்டோன்னா அப்படியே ரத்தம் எல்லாம் கொதிச்சிருச்சு. சோ அவர் என்ன பண்றாரு, என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல எத்தனை குழந்தைங்களுக்கு மூணு மொழி படிச்சு நல்ல அறிவு வந்திருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும் நீங்க நினைக்கிறீங்க? சரி அவங்க விடுங்க. பீகார்ல எத்தனை குழந்தைங்களுக்கு மும்மொழி கொள்கை நல்லா தெரியும் நீங்க நினைக்கிறீங்க, மூணாவது மொழி நல்லா தெரியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சார் குழந்தைங்களுக்கு எல்லாம் ஈஸியா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாவே புரிஞ்சுக்க முடியும், கத்துக்க முடியும் வேற எந்த லாங்குவேஜஸ்னாலும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ரொம்ப வருஷமா எக்கச்சக்க வருடங்களா மும்மொழி கொள்கை பல மாநிலங்கள்ல கடைபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இத்தனை வருஷத்துல நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கும், அவங்களுக்கு நல்ல அறிவு வளரும் அப்படின்னா இது வரைக்கும் மக்கள் மாணவர்கள்லாம் என்ன அந்த அளவுக்கு சாதிச்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. தமிழகத்துல நாங்க இப்ப வரைக்கும் ரெண்டு மொழி கொள்கையை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் நாங்க ரொம்ப சிறப்பா தான் பணியாற்றிட்டு இருக்கோம். வேற யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாம நாங்க பாட்டுக்கு எங்க வேலை உண்டு நாங்க உண்டு இருந்துட்டு இருக்கோம். நீங்க சொல்ற அதே ஒரு குழந்தைங்க ஈஸியா கத்துப்பாங்க, அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிலாம் நீங்க சொல்றபடி பார்த்தா எங்களுடைய பசங்க இன்னும் நல்லா தான் தெளிவா இருக்காங்கன்ற மாதிரி அவருக்கு சரியான ஒரு ஆப்படிச்சு விட்டுறாரு. உங்களுடைய நீங்க சொல்ற ரீதியில மும்மொழி கொள்கை கத்துக்கிட்ட எந்த குழந்தை ஒழுங்கா இருக்கு அண்ட் ரெண்டு மொழியை மொத தத்தகா புத்தகான்னு பேசாம கரெக்டா ஒரு வேலை கூட்டிட்டு போனீங்கன்னா ஆஹ் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாரு. சோ உங்க ஊர்ல இருக்கிற பசங்களை மொத தங்கு தடையின்றி ஒழுங்கா பேச வைங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் palanivel Thyagarajan சொன்ன இந்த விஷயம் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கரண் தபார் வாயை திறப்பாரு, திறக்கவே இல்லை. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்டேட் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் மும்மொழி கொள்கைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழகத்திலே ஒரு புறம் சில பேர் வந்து கேட்டாலும் மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்களோன்ற ஒரு தோணல் இருந்தாலும் பல கட்சிகள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, நிறைய பேர் வேணும்னு சொல்றாங்க. இதுல நீங்க எந்த ரகம், உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது இருந்தா பெட்டர், இல்ல தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களான்றத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல நிறைய மேட்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப குட்டியா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்து சேர்த்துருவேன். இது நீங்க அப் டு டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.